வீடு நல்லா இருக்குக்கா. வீட்டுக்காரு பார்த்து பார்த்து கட்டது. அதாக்கா நல்லா இருக்கு. கட்டின உடனே அண்ணன் உன் பேர் எழுதி வச்சிட்டார்ல. எழுதி வச்சு என்ன பிரயோஜனம்? அடுத்த ஒரு வருஷத்துல அவர் இறந்து போயிட்டாரு. சரி விடுக்கா, அதையே இப்ப பேசிட்டு இருக்க. உன் பேரனுக்கு தீனி எல்லாம் வாங்கிட்டு வந்தில, குடுத்தியா இல்லையா? அச்சச்சே, மறந்தே போயிட்டேன் பாரு. இந்த கொடுத்தாரேன். புள்ள பக்கத்துலயே நிக்குது, எடுத்து கொடுக்கா. ஆகாஷ் செல்லம், எனக்காக உனக்கு பிடிச்ச தீனி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம் சொல்லு பையே.
அப்பையே போய் எடுத்துட்டு போய் சாப்பிடு.
ஆ சரி பையே, நீங்களும் சாப்பிடுங்க பையே.
சாப்பிட்ற மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாம் உனக்கு தான். இந்தா.
ஆ சரி பையே, உங்களுக்கு காப்பி டீ எதுவும் எடுத்துட்டு வரட்டுமா?
எதுவும் வேண்டாம்ப்பா, உங்க அம்மா வந்துருவால, எல்லாத்தையும் போட்டு கொடுப்பா.
அம்மா எங்க போய் எடுத்துட்டு வர போகுது?
யாருக்கா உன் பேரனுக்கே புரியுது. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்ப்பா, நீ போய் சாப்பிடு, அதுவே போதும் எனக்கு.
சரி பையே.
எல்லாத்தையும் சாப்பிட்டுத்தாங்க.
ஆ சரி சரி.
நான் ஒண்ணுக்கா, உன் மருமோதான் ராட்சசினா. உன் பேரன் உன் மேல பாசமா தான் இருக்கான். அதே மாதிரி உன் மகனும் அவனும் என் மேல பாசமா தான் இருப்பான். இல்லாட்டி வந்தாலும் அம்மா அம்மான்னு என் மேல பாசமா இருப்பான். ஆ சரி, எங்க உன் மவனே பாத்துட்டு போலான்னு பார்த்தா இன்னும் வரவே இல்ல. அவர்லாம் வரமாட்டாரு. இந்தாம்மா, உன்கிட்ட நான் பேசவே இல்லை, சரியா? வந்திருக்கும் ரெண்டு பேர் வயசானவங்க. ஏதாவது காப்பி டீ போட்டு கொடுத்தியா, இல்ல பச்சை தண்ணியாவது கொடுத்தியா? உன் புள்ள கேக்குது, அப்பயே நான் என்ன எடுத்துட்டோம், காப்பி டீயா தண்ணியான்னு கேக்குது. நீ வந்ததுல இருந்து வாயை திறக்க மாட்டேங்கிறியே, குடிக்கிறீங்களா கூட கேட்க மாட்டேங்கிற. அதெல்லாம் உள்ளார விட்டதே தப்பு. இதுல நானு பச்சை தண்ணி குடிக்கிறீங்களா காப்பி குடிக்கிறீங்களா வேற கேட்கணுமாக்கும். சந்திரா, நீ கொஞ்சம் அமைதியா இருடி. என் மாமன் வந்தோடனே பாத்துட்டு போயிடலாம். இவ காப்பி தண்ணி குடுக்கலன்னா என்ன? இதே நான் போய் உள்ளார இருந்து எடுத்துட்டு வரேன். நவுரு முத, ஏன் இங்கே நிக்கிற? கிச்சனுக்குள்ளாரெல்லாம் போக கூடாது. நான் ஏன் போக கூடாது? இது என் வீடு, இதான் ஒண்ணும் போட்டு தர மாட்டேங்கிற. நானாவது போட்டு குடிச்சுக்கிறோம் போ. அதெல்லாம் உள்ளார போகவே கூடாது. என் வீட்டுக்குள்ளார வந்துட்டு என்னே உள்ளார போக கூடாதுங்கிறியே, இது உங்க வீடா? உங்க மகனுக்கு எழுதி கொடுத்துட்டீங்களே, அது எப்படி உங்க வீடாவும்? இல்ல, இது என் பேர்ல தானே இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் என் பையனுக்கு எழுதி கொடுத்தேன். பையனுக்கு இருந்தா இதுவும் என் வீடு தான். உங்க பையனுக்கு அப்புறம் இது என் மகனுக்கு போவோம், அதுக்கப்புறம் எப்படி உங்க வீடாவும்? அதெல்லாம் கிடையாது, இது என் வீடு. அக்கா, அவ ஏதாவது பேசுவா, ஓ வீடு என் வீடுன்னு பிரச்சனை பண்ணி உள்ளார போய் காப்பி தண்ணி எடுத்துருவாக்கா. இது உன் வீடு, நீங்க போக கூடாது, நின்னுங்க. என்னையும் உள்ளார விட மாட்டேங்கிற, அப்ப நீயே கொண்டு வா. காப்பி தண்ணி தானே? ம் ஆமா. சரி இருங்க கொண்டு வரேன். எப்பா பெரிய கேடியா இருக்கா, உள்ளார கூட விட மாட்டேங்கிறா, என்னன்னு தெரியல. விடுடி, அவ எப்படியோ போயிட்டு போறா. எப்படியோ வீட்டுக்குள்ளார வந்தாச்சு, பேரனை பார்த்தாச்சு, எனக்குன்னு வாங்கிட்டு வந்த தீனி எல்லாம் கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன சந்தோஷம் தான். ஆமா, அடுத்து என் மவனை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். சரிக்கா, இது உட்காருவா, அவதான் காப்பி போட போயிருக்கால. ஆனா கிச்சன்ல இருந்து ஏதோ வாசம் அடிக்குதேக்கா. என்னடி வாசம் வருது? ஏதோ கோழிக்கறி செஞ்ச மாதிரி வாசம் வருதுக்கா. எனக்கு ஒன்னும் தெரியலையே. ஏக்கா, உன் மருமகன் நீ வரதுக்கு முன்னாடியே கோழிக்கறி செஞ்சுட்டாப்ல இருக்கு. உள்ளார பண்ணினா பாத்துட்டு வந்தா அவனை உள்ளார விட மாட்டேங்கிறா. விடுடி, அவ தின்னா தின்னுட்டு போறா. பத்தாததுக்கு என் பிள்ளைக்கும் பேரனு தானே போடுறா. விடு, நல்லா சாப்பிட்டு போட்டோம் அவங்களாவது. ஏன்க்கா விடுற, நீ போய் வாங்கி சாப்பிடுக்கா. அதை ஏண்டி நீ வேற ஒரு காப்பி தண்ணியே போட மாட்டேங்கிறா. கேட்டிருந்தா நம்ம கோழிக்கறி வாங்கி சாப்பிடணுமா? போடி நீ வேற. அதான் ஆமாக்கா, நம்ம வீட்டுல நம்ம பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காத, வேணா விடு. ம் அதேதான் நானும் சொல்றேன். காப்பி தண்ணி வேணுமா? காப்பி தண்ணி வீட்டுல இருந்து எல்லாத்தையும் குடிச்சிட்டு வர வேண்டியதானே. இங்க வந்து ஏன் உசுர வாங்குது ரெண்டு கிழவியும். இதுக்கு என் மாமியார் கிழவியாவது ஒத்துக்கலாம். பக்கத்து வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கு பாரு, கண்ணாடியை போட்டு ஒரு கிழவி. என்னம்மா வாய் பேசுது. இதுங்களுக்கு காப்பி தண்ணியா வேணும், இது போட்டுட்டு வரேன். இங்க காலையில சிக்கனை செஞ்சு ஆசையா சாப்பிடும் போது இதுங்க வந்துருச்சுங்க. கொஞ்சம் கூட நிம்மதியா இருக்கக்கூடாதுங்க போல இருக்குதுங்க. இந்த வீடு தான் என் வீட்டுக்காரருக்கு பேருக்கு மாத்தி கொடுத்துட்டாங்களே, எதுக்கு இங்கேயே வரணும்னு நினைக்கிறாங்க? இருக்கட்டும் இருக்கட்டும், இருக்கிற மச்சி வீட்டுல இருக்க வேண்டியதானே. மாமியார் கிழவி இறந்ததுக்கு அப்புறம் அந்த மச்சி வீட்டை என் பேருக்கு எழுதி வாங்கிடணும். காப்பியா வேணும்? காப்பி டம்ளர்ல அரை காப்பி தான் இருக்கு, அதையே குடிங்க, உங்களுக்கு போதும். இந்த காப்பி ரெண்டு பேர் குடிங்க. இல்ல என் பிள்ளைக்கு வேற தின்றதுக்கு ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கான், என்னன்னு தெரியல, போய் கேட்கணும். இல்லாட்டி அவ்வளவுதான், அவனுக்கு முடியலன்னா இந்த கிழவியா வந்து பாக்கும்.
ரெண்டு பேருக்கு காப்பி எடுத்து வந்திருக்கேன், குடிங்க. என்னது அரைக்கப்போ தான் காப்பி இருக்கு? என்னடி சொல்ற? ஏக்கா உன் மருமூல பாரு, அரைக்கப்பு தான் எடுத்து வந்திருக்கா. அதுவும் பச்சை தண்ணியில காப்பி தூள் போட்ட மாதிரி தெரியுது. குடிச்சு பாரு, அப்பதான் தெரியும். ஏக்கா காப்பி தண்ணியை குடிச்சு பார்த்தா தெரியாது, கையில பார்க்கும்போதே தெரியுது சூடாவே இல்ல, ஆறி போய் கிடக்கு. என் கைக்கு ஒண்ணுமே தெரியலையே. என்ன தெரியல? பாருக்கா, குடிச்சு பாருக்கா நீயாவது. என்ன எனக்கு அவங்களுக்கு வம்புறுத்துலான்னு பாக்குறீங்களா? உள்ளார போய் பாலை கொதிக்க வச்சு காப்பி எடுத்துட்டு வந்தா இப்பெல்லாம் பேசுறீங்க? அம்மணி பார்த்தாலே தெரியலையே அந்த காப்பி எப்படி இருக்குன்ட்டு. குடிச்சு பார்த்தா சொல்லணுமாக்கும். லட்சணம் இதுலயே தெரியுது எப்படின்ட்டு. பாருங்க, தேவையில்லாமலாம் பேசாதீங்க லட்சணம் கிச்சனன்ட்டு. ஆமா, என் பிள்ளைக்கு நீங்க என்னத்த வாங்கிட்டு வந்தீங்க? என்ன கேக்குற நீ? என் பிள்ளைக்கு நீங்க எதுக்கு தீனி வாங்கிட்டு வரீங்கன்னு? என் வீட்டுக்காரர் இருக்காரு, அவர் வாங்கிட்டு வர மாட்டாரா? ரோட்ல விற்கிற அஞ்சு ரூபா பத்து ரூபா முட்டாய் வாங்கிட்டு வந்து அவன் சாப்பிட்டா உடம்புக்கு என்ன ஆகுறது? இன்னும் உடம்பு சரியா போனா நீங்களா ஆஸ்பத்திரி கூட்டி போவீங்க? நீங்களா செலவு பண்ணுவீங்க? இங்க பாருமா, பார்த்து பார்த்து உன் பையனுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் வாங்கிட்டு வந்திருக்கு. நீ பாட்டுக்கு வாங்கிட்டு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத. நீங்க யாரு குறுக்க பேசுறீங்க? நான் என் மாமியார்ட்ட பேசிட்டு இருக்கேன். நீங்க எதுக்கு குறுக்க குறுக்க பேசுறீங்க? அவங்களே அமைதியா இருக்காங்க. உங்க மாமியார் பேச மாட்டாங்கன்னா ஏன்னா உனக்கு பயந்துட்டு இருக்காங்க. ஏன் நான் என்ன பண்றேன் எனக்கு பயப்படுறதுக்கு? அதான் நல்லா தெரிஞ்சிச்சு, வீட்டுக்கு வந்த போதே கிளம்புங்க கிளம்புங்கன்னு துரத்தி விடுறது. இந்த பாருங்க, தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காதீங்க அம்மா. ஆமா, நானும் உங்ககிட்ட தேவையில்லாமலாம் பேசல, நீ பேசுறதுனால தான் நானும் பேசுறேன். அத்தை நீங்க சொல்லுங்க, பையனுக்கு எதுவும் வாங்கிட்டு வராதீங்க அம்மா. அதோட லாஸ்ட், இனிமேட்டு உன் வீட்டு பக்கம் வரவே மாட்டோம். சும்மா இருடி, நீ ஏண்டி தொண தொணங்கிற? அக்கா என்னால பாத்துலாம் இருக்க முடியாதுக்கா. அவ பேசுறது நடவடிக்கையும் பார்த்து எப்படி இருக்கு. ஒரு காப்பி தண்ணி கூட ஒழுங்கா கொடுக்க மாட்டாளாக்கும். அவங்க அப்பா அம்மா வந்தா இப்படிதான் காப்பி தண்ணி கொடுப்பாளா? எனக்கு காப்பி வேணா ஒண்ணு வேணாம், எடுத்துட்டு போ. கோய் நீ அந்த காப்பியை குடிக்காதக்கா. ஏன்டியே நீ பாட்டு குடிச்சிட்டு அது சர்க்கரை நிறையா கலந்துருப்பாமா, உனக்கு ஏதாவது வந்துட போதாமா, கீழே வச்சுட்டு வாக்கா. நான் என் புள்ளைய பார்க்க வந்திருக்கேன், என் புள்ளைய பார்த்துட்டு தான் வருவேன். அப்போ உன் புள்ளைய பார்த்து உடனே கிளம்புறாமா. இந்தாமா இந்த காப்பியை நீயே குடிச்சுக்கோ, எங்களுக்கு வேண்டாம். வேண்டாம்னா சந்தோஷம், கொடுத்துருங்க, நான் குடிச்சுக்குவேன். தாராளமா குடிச்சுக்கோ நீ போட்ட காப்பியா, ஏன்னா அந்த லட்சணத்துல இருக்கு. நீங்க மட்டும் என் மாமியாரா இருந்தீங்க அவ்வளவுதான், அவ்வளவுதான். காப்பிலேயே எதுவும் சொல்ல வேணாம், உன் மனசுல உள்ளதே எனக்கு தெரிஞ்சு போச்சு. காப்பியில விஷத்தை கலந்து கொடுத்துருவேங்கிற, அவ்வளவுதானே? ஆமா அதுதான். எப்பா அந்த விஷத்தை உனக்கு கொடுக்க எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இதெல்லாம் பேசி ஜெயிக்க முடியாது. கொஞ்ச நேரத்துல என் ஆனந்த் வந்துருவாரு, அதுக்கப்புறம் பேசிக்கோங்க எதுவா இருந்தாலும். என்னம்மா வாய் பேசுது, எப்படிதான் உன் மருமகளை உன்னை வச்சு மேய்க்கிறாளோ தெரியல. என் மருமக என்னை மேய்ச்சிட்டு போறா, உன்னைய வந்து கேட்டா உன் வீட்டுல வந்து நான் குடியிருக்கேனா? பேசாம போயிடாமா. என் வீட்டுக்கு வந்து என்னையும் கேட்காம உள்ளார ஒய்யாரமா உட்காந்து என்னம்மா பேசுற? தூரம் உங்களை பேச வச்சு நான் நிக்கிறேன் பாத்தீங்களா, என்னைய சொல்லணும். ஆமா ஆமா, போ போ, இந்த காப்பி தண்ணி எடுத்துட்டு உள்ளார போ. யாரு இங்க நிக்க போறா? எப்பா நான் உள்ளார தான் போப் போறேன். அத்தை, உங்க பையன் வந்தா நீங்களே பேசிக்கோங்க, பேசிட்டு கிளம்புங்க இந்த வீட்டை விட்டு. நாங்களும் கிளம்ப தான் போறோம், சரியா? நீ முத எடுத்துட்டு போ உள்ளார. ஆ நல்லா பேசுறீங்க நீங்களும். உங்க தோழி சந்திராட்ட இருந்து கத்துட்டு வந்தீங்களாக்கும்? ஆமா ஆமா, என்கிட்ட தான் நிறைய கத்துக்கிட்டாங்க. இது மேல இதுங்கள்ட்ட பேசினா எனக்கு தலையதான் வலிக்கும். இதுங்களுக்கு போய் காபி கொண்டு வந்த பாரு, நம்மள சொல்லணும். காப்பி வேண்டாமா, நல்லா இல்லையா? வயசான காலத்துல ரெண்டு டேஸ்டா குடிக்க நினைக்குதுங்க. எப்பா என்னம்மா பேசுறா? இப்படிக்கா இவ்வளவு தேடி கண்டுபிடிச்ச நீ? அடி போடி நீ வேற. ஏன் இப்ப வந்து கேட்டுட்டு இருக்க? விடு, நீ தானே கூட கூட பேசுன. எல்லாம் உனக்காக தான்க்கா, இல்லைன்னா நான் ஏன் பேச போறேன்? உன் மருமக ஒரு ராட்சசி, யார்கிட்ட எப்படி பேச கூட தெரியல. வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, இப்படிதான் மூஞ்சி லட்சாப்ல பேசுவாளா? மருமக பேசுறான்ட்டு நம்மளும் ஈ நிழிச்சிட்டு கூடாது, நம்மளும் நல்லா பேசணுக்கா, அப்பதான் சரி வரும். நம்மளும் சரி சரின்னு போயிட்டே நினைச்சுக்கோ, நம்மளதான் ஏச்சிருவாங்க எல்லாரும். சரி விடுடி, இருடி, என் பையன் வந்தாலும் பாத்துட்டு கிளம்பிடலாம். ஆமா அதுக்கப்புறம் கிளம்பிடணும், இதுக்கு மேல என்னால இருக்க முடியாது. எத்தனாவது படிக்கிறீங்க நீங்க?
நான் நாலாவது படிக்கிறேன் பாட்டி.
சரி சரி, நல்லா படிக்கணும் சரியா?
ஆ சரி பாட்டி.
என்ன தங்கம், அம்மா உன்னை நல்லா பாத்துக்கிறாளா? முன்ன மாதிரி அடிக்கிறாளா, சண்டை போடுறாளா? ஆமா போக்கா, உன் மருமக எல்லாத்தையும் நல்லா பாத்துட்டாப்ல.
இல்லை பையே, அம்மா அப்பப்போ திட்டுது, அடிக்குது, எல்லாம் பண்ணுது. அப்ப இன்னும் ஒன்று சொன்னாலே போதும், அவ்வளோ திட்டுது என்னைய.
சரி விடுப்பா, அம்மா ஏதோ பேசுவா, நீ எதுவும் வருத்தப்படாத சரியா?
ஆ சரி பையே.
நீ எல்லாத்தையும் சாப்பிட்டியாப்பா?
பாதி தான் சாப்பிட்டேன் பையே, மீதி அம்மா எல்லாரும் எடுத்துட்டு போயிடுச்சு.
ஏ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாளா?
ம் ஆமாம் ஆமாம்.
சரி விடுப்பா, உங்க அப்பா வரட்டும், நான் பேசி சரி பண்ணிடுறேன்.
ஆ சரி பையே.
அப்பா வந்தோன்னா பார்த்துட்டு நானே கிளம்புறேன் சரியா?
இல்லை பையே, இங்கேயே இரு, போவாதா.
இல்லப்பா, என்னால யாருக்கும் சண்டை வேணாம். வீட்டுல இருந்து வந்ததுல இருந்து என்னை கவனிக்க கூட மாட்டேங்கிறா, காப்பி தண்ணி கூட சரியா போட்டு தர மாட்டேங்கிறா. பொழுதனைக்கு இங்கே இருந்து நினைச்சுக்கோ, அவ்வளவுதான், சோறு கூட போட மாட்டா. என்னாலதான் எல்லாத்துக்கும் சண்டை வந்துடும். ஆமா, நீ சந்தோஷமா இருப்பா. அப்பப்ப பாட்டியை பாக்கணும்னு தோணுச்சுன்னா வீட்டுக்கு வா சரியா? வேற சனி நேரம் லீவ் விடுறாங்களே, அப்போதைக்கு உங்க அப்பனை சொல்லிட்டு போய் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்க வா.
ம் சரி பையே.
எங்க உங்க அப்பனே ஆளக்கானா?
ஆ வந்துருவார் பையே.
ம் வாமா.
ம் வாப்பா, என்ன நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்.
உன்னையும் பேர பிள்ளையும் பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன். வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கா?
ஆ பரவாயில்ல.
ஆ சரிப்பா, உள்ளார போய் காப்பி தண்ணி குடிச்சிட்டு வா போ.
ஆ சரி சரி. இவங்க யாரு?
நம்ம வீடு பக்கத்துல குடியிருக்கோங்க, பேரு சந்திரா.
ஆ வாங்கம்மா.
ஆ வரேன் தம்பி. அம்மா உங்களை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கோம். பையன் நல்லா பாத்துக்குவான், கடைசி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களை மெச்சு சொல்லிட்டு இருக்கோம். அதான் உங்க பிள்ளையும் உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தோம் ரெண்டு பேரும்.
ஆ சரிங்கம்மா. ஆ இருமா வந்துடுறேன்.
சரிப்பா, நான் போய் முகங்கால் கழுவிட்டு வா போ. உன் பையன் நல்லா பேசுறாருக்கா, பரவாயில்ல. ஆ தெரியுதா, என் புள்ள எப்பவுமே என் மேல பாசமா தான் இருக்கு. வந்தோடனே பாத்தியா வாமான்னு கேட்டுச்சு. ம் ஆமாக்கா. சரிக்கா கிளம்பலாமா? எங்கடி வீட்டுக்கா? ஆ ஆமாக்கா, என்ன இங்கேயே பார்க்க போற நீ? ரெடி, பையனை பார்த்தாச்சு, ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடலாமே. நீ பார்த்துட்டான், பேசிட்டு இருமா சாப்பிட்டு போவான்னு சொல்லுவான். அக்கா நீங்க வேற. ஆமாடி, என் பையன் சொல்லுவான் பாரு, வந்து சாப்பிட்டே போலாம். இது வேண்டாக்கா, ஒன்னா கேளுடி. சரிக்கா, இருந்து சாப்பிட்டு போலாம். ம் வாங்க வாங்க, இப்பதான் வந்தீங்களா?
ம் ஆமாம்.
வெளியே பாத்தீங்களா, உங்க அம்மாவும் அது வீடு பக்கத்துல ஒரு அம்மா குடியிருக்கான், அதையும் கூட்டிட்டு வந்திருக்கு.
இப்போ எதுக்கு எங்கள் அம்மா வந்துச்சு?
ஆ உங்க மகனையும் உங்களே பார்க்க வந்திருக்காங்களாம்.
எதுக்கு வரணுங்கிறேன்.
ஆ எனக்கும் தெரியல, நானே நான் உள்ளார விட்டேனா?
ஏண்டி உள்ளார விட்டாங்களே?
உங்க பையன் பத்தாதாக்கும், அவன் தான் வாப்பி உள்ளார வாப்பி உள்ளாரன்னு உள்ளார இழுத்துட்டு வந்துட்டான். உங்க பையன் பண்றதுக்கு நான் என்ன பண்றது?
சரி விடு, வந்துட்டாங்க. சிம்பிளாக சாப்பிட கொடுத்துட்டு அனுப்பி விட்ரு.
என்னது?
இல்லை கோழிக்கறி எடுத்து கொடுத்தலடி, சும்மா ரெண்டு பீஸ் கொடு, சாப்பிட்டு ரெண்டு கிளம்பிடும்.
ஆ நமக்கு மட்டும் தான் செஞ்சிருக்கேன். என்ன லொல்லா உங்களுக்கு? சும்மானு கடங்க.
என்னடி
காப்பி கேட்டதுக்கே சரியா போய் கொடுக்கல, அரை கப்பு தான் கொடுத்தேன், வேணாண்டாங்கன்னு கொண்டு வந்துட்டேன். நான் செஞ்ச சாப்பாடு கொடுத்தேன்னா வேணாங்க ரெண்டும். அதுங்க வேஸ்ட் ஆக்குறத யார் சாப்பிடுறது? வேணாம் விடுங்க, எதுவும் கேட்க வேணாம் சரியா? அப்படிமா அதெல்லாம் எதுவுமே கேட்க வேண்டாம். என்னம்மான்னு கேட்டுட்டு துரத்தி விடுங்க ரெண்டையும்.
நான் போய் அம்மாட்ட என்னடி பேசுறது?
வந்தனே அம்மா அம்மான்னு ஈன்னு இழிச்சிங்களே, இந்த வீட்டை உங்க பேர் எழுதி வாங்க மட்டும் நைஸா உங்க அம்மாட்ட பேசி வாங்கினீங்களே, அது மாதிரியே பேசி அனுப்புங்க போங்க.
ம் ஆமாம். நீயும் வாடி அங்க.
ஐயய்ய, நம்மளால வர முடியாதுப்பா. திருப்பி அந்த மூஞ்சில முழிக்க எனக்கு இஷ்டம் இல்லை. நீங்களே போய் வேலையை அமிச்சிட்டு வாங்க போங்க.
சரி நான் பார்த்துக்கிறேன் விடு.
எது எப்படியோ உங்க அம்மா இங்க திரும்பி வராத மாதிரி பேசி அனுப்பிச்சிருங்க.
ஆ சரி சரி
போங்க, இங்கே நிக்காம சட்டுப்பட்டுன்னு அனுப்பிடுங்க. அடுத்து நம்ம சாப்பிடணும்ல, எனக்கு பசிக்குதாமா.
சரிடி நான் பார்த்துக்கிறேன் விடு. லதா, ரெண்டு வார்த்தை அதுக்கு முன்னாடி நல்லபடியாக பேசி வீட்டை விட்டு அமுச்சு விடுவா.
அது ரெண்டு வார்த்தையா? அதுங்கள்ட்ட அதுங்கள்ட்ட இருந்து சண்டை போட்டு பேசியாச்சு. நான் வேற வரல, நீங்களே போங்க.
ஆ சரி.
இல்ல நான் வேற வரணுமாக்கு அதுங்கள்ட்ட மூஞ்சி கொடுத்து பேச. உங்களை கண்டாலே எனக்கு பிடிக்கல. திரும்பி அங்க வந்து எனக்கு கோவம் தான் வரும். நீங்களாச்சும் உங்க அம்மா வச்சு எப்படியோ பேசி அனுப்பிக்கோங்க. பார்க்கும் போதே எனக்கு பசி எடுக்குது. உன் பையன் வர மாதிரி தெரியுது. மருந்து செலவுக்கு காசு கேட்டில? ம் ஆமாடி. அப்படியாவது கேட்டு காசை வாங்கிக்கோக்கா. ஏண்டி வேணா விடு. அவனே ஏகப்பட்ட கஷ்டத்துல இருப்பான், அவனையே தொந்தரவு பண்ணிக்கிட்டு. நம்ம தான் கட்டட விலைக்கு போறல, அதை வர காசுல பாத்துக்கலாம் விடு. அது பாத்துக்கலாமா? மாத்திரை போடாம தான் உனக்கு சரி வருமாக்கா? எனக்கு அந்த வீட்டையே உன் பேர்ல இருந்து உன் பையனுக்கு மாத்தி கொடுத்துருக்க, மருந்து செலவுக்கு காசு தர மாட்டாப்லையா? கேட்டுக்கலாம் விடுறி. அப்படியே கேளுக்கா.
என்ன விஷயமா, எதுக்கு இங்க வந்தீங்க?
என்னப்பா பட்டுன்னு இப்படி கேட்டு போட்ட? எதுக்கு வந்தேன்னு ஏற்கனவே சொன்னேல. உன்னையும் பேராண்டியே பாத்துட்டு போலாம் தான் வந்தேன். அப்படியே ஒரு விஷயம், எனக்கு மருந்து செலவுக்கு காசு வேணும். ஒரு மூவாயிரம் ரூபாய் வேணும், கொடுத்தீனா நல்லா இருக்கும்.
என்னது மூவாயிரம் ரூபாமா?
காசு எதுக்கு உங்க அம்மாக்கு?
அம்மா காசெல்லாம் என்கிட்ட இல்லம்மா.
என்னடா அம்மா அந்த வீட்டையே உன் பேர்ல மாத்தி கொடுத்துட்டேன், ஒரு மூவாயிரம் காசு கொடுக்க மாட்டியா? அது என்ன மருந்து செலவுக்கு தானே கேக்குறேன்.
எம்மா என்கிட்ட சுத்தமா காசு இல்லம்மா.
அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதுக்கு தான் கொஞ்சம் காசு கொடுங்கன்னு கேக்குறது.
என்கிட்ட இல்லைன்னா விட்டுருங்க சரியா? மேற்கொண்டு என்னை பேசி தொந்தரவு பண்ணாதீங்க.
அப்புறம் ஏன் அமைதியா இருக்கீங்க, சொல்லுங்க.
ம் ம் அம்மா முதல்ல அந்த வீட்டை விட்டு கிளம்புமா.
என்னடா தம்பி இப்படி பேசுற, வீட்டை விட்டு போங்கிற? உன் தங்கச்சி சுதா வீட்டுக்கு போயிட்டு வந்து வரும்போது இங்கே வாமா வாமா வாமான்னு இங்கே தங்குமான்னு சொல்லி பாசமா நடந்துக்கிட்டியே.
எல்லாம் உன் பேர்ல அந்த வீட்டை என் பேர்ல எழுதி வாங்குறதுக்காக தான் செஞ்சேன்.
நல்லா இருக்கு தம்பி, ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா மேல இவ்வளவு பாசம் வச்சு நடிச்சிருக்கீங்க அதானே? நேரடியாவே கேட்டா அம்மா எழுதி கொடுத்துருப்பாங்களே, இப்படி மறைமுகமா அம்மா கூப்பிட்டு வச்சு எழுதி வாங்கியிருக்கீங்க வீட்டை. வாங்கினதுக்கு அப்புறம் அம்மா காசு கேட்டா கூட இல்லைங்கிறீங்க. நல்லா இருக்கு தம்பி.
சந்திரா, நீ முதல் ரெண்டு பேர்த்தையும் வெளியே அனுப்பிட்டு கதவை சாத்திட்டு வா. உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்ல, உன் மூஞ்சில முழிக்கவே எனக்கு பிடிக்கல.
ஆஹா, அதான் என் வீட்டுக்காரர் சொல்லிட்டார்ல, கிளம்புங்க ரெண்டு பேரும். அப்பா என்னம்மா நடிக்கிறேன்? அக்கா வாக்கா நம்ம போலாம், இனிமே நாங்க இருக்கவே கூடாது இந்த வீட்டுல. நம்ம இருந்தோன்னு வச்சுக்கோ எனக்கே கோவம் வந்துடும். வாக்கா போலாம், இவன் மூஞ்சிலே முழிக்காத. அழுக வச்சு நீ சிரிக்கலடி, உனக்கு ஒரு நாள் நீ அழுவ, அப்ப தெரியும் நீ பண்ண தப்பு என்னான்ட்டு. பண்ண தப்பு தெரியுமா? பாத்துக்கலாம் போங்க.